அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீட்டிலுள்ள நிதி நிலைமை சீராக வேண்டும்னா, குடும்பத்தில் ஒற்றுமை தழைக்க வேண்டும்னா எளிய பரிகாரங்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். அந்த வகையில் ஒரு சிலவற்றை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கல் உப்பு மிகச்சிறந்த கிருமி நாசினி என்பதால் வீட்டின் எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடியது. கல் உப்பு சகல செல்வங்களின் ஐஸ்வர்யமாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் உலாவும் தீய சக்தியை எதிர்மறை ஆற்றல் விலக வேண்டும்னா வீடு துடைக்கும் போது அந்த தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல் உப்பை போட்டு துடைப்பது நல்லதாகும். ஒரு சிவப்பு துணியில் கல் உப்பை கொட்டி முடிச்சு போல கட்டி வாசலில் தொங்க விடுங்க. இதனால் தீய சக்திகள் வீட்டிற்குள் நெருங்காது. அதே போல வீட்டில் சண்டை சச்சரவுகள் அடிக்கடி நிலவுகிறது என்றால் வீட்டின் அறையிலுள்ள ஒரு மூலையில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை வைங்க. இதனால் பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் அதிகரிக்கும். ஆனால் இந்த கல் உப்பினை மாதம் ஒரு முறை மாற்ற வேண்டும். இதனால் குடும்பத்தில் இணக்கமான போக்கு அதிகரிக்கும். அதே போல நிதி நெருக்கடிகள் நீங்க வேண்டும்னா ஒரு கிண்ணத்தில் மூன்று கற்பூரம், ஐந்து கிராம்புகளை நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டும். காலை ஆறு மணிக்குள்ளாகவோ மாலை ஆறு மணிக்குள்ளாகவோ இந்த பரிகாரத்தை செய்து வரும்போது நிதி நிலைமை சீராகும். அல்லது ஒரு கிண்ணத்தில் ஐந்து கற்பூரம், ஐந்து கிராம்பு, ஐந்து ஏலக்காய் சேர்த்து எரித்து அதிலிருந்து வரும் புகையை வீடு முழுக்க காற்றினால் எதிர்மறை ஆற்றல் வெளியேறி நேர்மறை ஆற்றல் வீட்டில் பெருகும் என்று சொல்லுவாங்க. சம்பளம் வாங்கியதுமே அதிலிருந்து ஐநூறு ரூபாய் நோட்டை மட்டும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயம் என இரண்டு நாணயங்களையும் போடுங்க. இவைகளுடன் இரண்டு ஏலக்காய், துண்டு பட்டை, இரண்டு அன்னாச்சி மொக்கு, கிராம்பு மூணு, குண்டு மஞ்சள் போன்றவைகளை சேர்க்க வேண்டும். இந்த வாசனை பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கும் ஆற்றல் உண்டு. கிண்ணத்திலுள்ள ரூபாய் நோட்டு மீது இவைகள் அனைத்தும் படர்ந்தும் திறந்தும் இருக்க வேண்டும். இந்த கிண்ணத்தை பூஜை அறையில வடகிழக்கு மூலை அல்லது வடக்கு திசையில வைத்து விடுங்க. இது குபேரன் வாசம் செய்யும் திசையாகும். பூஜை அறையில பூஜை செய்யும் போதெல்லாம் இந்த கிண்ணத்திற்கும் தூபம் காட்டுங்க. மாத கடைசியில் மீண்டும் ஐநூறு ரூபாய், ஐந்து ரூபாய், ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து வாசனை பொருட்களையும் அத்துடன் அப்படியே போட்டு வைத்து விடுங்க. இப்படி தொடர்ந்து செய்து வரும்போது வீட்டிலுள்ள பண கஷ்டம் மெல்ல தீர்ந்து நிதி நிலைமை சீராகும். ஸோ பணப்பிரச்சனை தீர, வீட்டின் நிதி நிலைமை சீராக இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க ஒரு நல்ல எளிய வழி கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.